நண்பர்களே, இப்பொழுது உலகம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமான நேரம் வந்துவிட்டது. இந்தியா வெறும் ஒரு நாடு மட்டுமல்ல, அமைதியாக இருந்தாலும் பூமியையே அசைத்துவிடும் ஒரு அசைக்க முடியாத சக்தி. இந்த முறை டெல்லியில் இருந்து புறப்பட்ட அந்த ஒரு கண்ணோட்டமான நகர்வு வாஷிங்டன், பெய்ஜிங், இஸ்லாமாபாத் இந்த மூன்றின் அரசியல் வளையங்களிலேயே புயலை எழுப்பிவிட்டது. ஆம் நண்பர்களே, காபூலில் இந்தியாவின் மூவர்ணக் கொடி மீண்டும் பறக்கச் செல்லும் வழி திறக்கப்பட்டுள்ளது. தாலிபான்களும் இந்தியாவும் உருவாக்கிக் கொண்டுள்ள இந்த புதிய அணிமுகம் ஓர் அன்றாட இராஜதந்திரச் செய்தியல்ல, புவிசார் அரசியலில் பெரிய புரட்சியைத் தொடங்கும் ஒலி இது. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டுத் தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். உலகின் கவனம் ரஷ்யா உக்ரைன் யுத்தச் செய்திகளிலும் சீனா தைவான் பதற்றங்களிலும் சிக்கிக் கிடந்த அந்த நாட்களில் டெல்லியின் மூடிய கதவுகளுக்குப் பின்னால் மிகப் பொறுமையுடன் மிகத் திட்டமிட்டு ஓர் திட்டம் பின்னப்பட்டுக் கொண்டிருந்தது. பெய்ஜிங் ஆப்கானிஸ்தான் எங்கள் பின்புறத் தோட்டம் என்று நினைத்தது. வாஷிங்டன் தாலிபான் எங்கள் எதிரியின் எதிரி என்ற பழைய கணக்கில் சிக்கியது. பாகிஸ்தான் காபூல் எங்கள் கைக்குள்தான் என்று தன் மனசாட்சியைத்தானே ஏமாற்றிக் கொண்டது. ஆனால் இந்தியா என்ன செய்தது? அதிகம் பேசி பெருமை பூசிக்கொள்ளாமல் அமைதியாக வேலை செய்து காட்டியது. அதுதான் இந்திய இராஜதந்திரத்தின் குணம். குறைந்த சொற்கள், அதிக செயல்கள். நீங்களும் இது குறித்த இந்தியாவின் இந்த நுணுக்கமான மூலோபாய பின்னலுக்கு பெருமை கொள்கிறீர்களெனில் இந்த வீடியோவிற்கு உங்கள் அன்பை காட்டுங்கள். சேனலை சந்தாதாரராகிக் கொள்ளுங்கள். மணி சின்னத்தையும் இயக்கி வையுங்கள். ஏனெனில் இந்தியாவை பற்றிய இப்படி பெரிய அப்டேட்கள் வந்தவுடனே முதலில் உங்களுக்கு வந்து சேர வேண்டும். வீடியோவை கடைசி வரை தவறாமல் பாருங்கள். முடிவில் பாகிஸ்தானையும் சீனாவையும் இரவெல்லாம் தூங்க விடாமல் வைத்த அந்த இரகசிய மாஸ்டர் பிளான் பற்றி நாங்கள் சொல்லப் போகிறோம். சற்று நினைத்து பாருங்கள். சில நாட்களுக்கு முன்வரை பாகிஸ்தான் தனது போர் விமானங்களையும் காட்சிப் படைகளையும் காட்டிக் காட்டி ஆப்கானிஸ்தானை அச்சுறுத்த முயன்றது. ஆனால் திடீரென்று அதே நேரத்தில் தாலிபான்களின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாக்கி இஸ்லாமாபாத் அல்ல, பெய்ஜிங் அல்ல, நேராக டெல்லிக்கு வந்துவிட்டார்.
இது ஒரு சாதாரண அட்டவணை மாற்றமல்ல. இது பாகிஸ்தானுக்கு அடிவிழுந்த அந்த நொடி, அதன் ஒலி இஸ்லாமாபாத் முதல் ராவல்பிண்டி வரை பரவியது. அதற்கும் மேல், அதே காலப்புள்ளியில் இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி இதுவரை இல்லாத அளவிற்கு தீவிரமான, துல்லியமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியது. தாலிபான் வருகை பிளஸ் இந்தியாவின் POK குறித்த உறுதியான குரல், இவை இரண்டும் ஒன்றே நேரத்தில் நடந்தது தற்செயல் அல்ல, நுணுக்கமாக திட்டமிட்ட கூட்டுச் சத்ரஞ்சின் நகர்வுகள். இந்தியா விளையாடிய இந்த ஆட்டத்தில் பாகிஸ்தான் தானே பின்னிய வலையில்தானே சிக்கிக் கொண்டது. இன்னும் நேற்று வரை பாகிஸ்தானின் கயிற்றில் ஆட்டமாடியதாக நினைக்கப்பட்ட தாலிபான் இன்று இந்தியாவின் அணிமுக கூட்டாளியாக மாறிவிட்டது. இந்த கூட்டாண்மையின் பின்னணியில் வெறும் அரசியல் மட்டுமில்லை, மண்ணுக்கடி புதைந்திருக்கும் உண்மையான செல்வமும் உள்ளது. யுரேனியம், லித்தியம் போன்ற இயற்கை வளங்கள், அதன் மதிப்பு 3 டிரில்லியன் டாலர் அளவுக்கு உயர்வானதாக மதிப்பிடப்படுகிறது. இந்த பொக்கிஷம் இந்தியாவின் நம்பகமான கைகளுக்கு வந்துவிட்டால் சீனாவின் அரிதான கனிம வளங்களுக்கான பொருளாதார ஏகபோகம் இடுகிறது. இதுதான் இந்த கதையின் மையத்தண்டு. சீனா பல ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் பாதம் பதிக்க முயன்று அங்கே உள்ள சுரங்கங்களை நாங்களே பிடித்துக் கொள்வோம், அரிதான பூமி கனிமங்களை வைத்து உலக பொருளாதாரத்தை சந்தைப்படுத்துவோம் என்ற எண்ணத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்தியாவின் அமைதியான நுழைவு அந்த முழு கணக்கையும் தலைகீழாக மாற்றிவிட்டது. தாலிபான் சீனாவே ஒரு வாயில் என்று நினைத்த நிலையில் இருந்து விலகி இந்தியாவை நம்பத் தொடங்கியது. இந்த நம்பிக்கை ஒன்றும் நேற்று இன்று உருவாக்கப்பட்டதல்ல. 20 ஆண்டுகள் நீண்ட இந்தியாவின் நேர்மை, நிதானம், உதவி, வளர்ச்சி இதன் மேல் கட்டப்பட்ட அடுக்கு இது. 2001 ஆம் ஆண்டு அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் யுத்தம் தொடங்கிய அந்த காலத்தில் பல நாடுகள் தொலைவில் நின்று பார்த்து கொண்டிருந்தன. இந்தியா என்ன செய்தது? கவச வாகனங்களோ ஏவுகணைகளோ அனுப்பவில்லை. பதிலாக பள்ளிகளை கட்டியது, மருத்துவமனைகளை அமைத்தது, சாலைகளை போடித் தந்தது. யுத்தத்தை அல்ல, நம்பிக்கையை அனுப்பியது. 25 கோடி மதிப்பில் திட்டங்கள், 218 கிலோமீட்டர் நீளமான சாலை திட்டங்கள், தேலாரம் அதிவேகப் பாதை, சல்மா அணை, ஆப்கான் நாடாளுமன்ற கட்டிடம், நூற்றுக்கணக்கான பள்ளிகள், மருத்துவமனைகள், இதெல்லாம் இந்தியா அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனிதநேயத்தைச் சொல்லும் உயிருள்ள சான்றுகள். உலகம் தாலிபானை தவிர்த்து விலகிய நேரத்திலும் இந்தியா கோதுமையை அனுப்பியது, மருந்துகளை அனுப்பியது, மனிதத்தன்மையை அனுப்பியது. யார் உண்மையில் தோழன், யார் தற்காலிக நலவாதி?
என தாலிபான் கண்களால் பார்த்து உணர்ந்தது. அதன் முடிவு, இன்று ஆப்கானிஸ்தான் இந்தியாவின் கைகளை பிடித்து இந்த நிலத்தை நாம் இருவரும் சேர்ந்து மீண்டும் உயிர்ப்பிக்கலாம் என்று சொல்லுகிறது. இப்போது இந்த இணைப்பின் தாக்கம் எவ்வளவு பெரிது? ஆப்கானிஸ்தான் மண்ணில் லித்தியம், கோபால்ட், தங்கம், மேலும் 17 வகையான அரிதான பூமி கனிமங்கள் உள்ளன. இதுவே நவீன உலகின் இரத்தம். ஏவுகணைகள் முதல் ஜெட் என்ஜின்கள் வரை, ஸ்மார்ட் போன்கள் முதல் செயற்கைக்கோள்கள் வரை, மின்சார கார்கள் முதல் பாதுகாப்பு கவச அமைப்புகள் வரை ஒவ்வொருக்கும் இந்த கனிமங்கள் தேவை. இதுவரை இவற்றின் 9 பத்தில் ஒரு பகுதி அளவுக்கு சீனாவே கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இந்தியா தாலிபான் கூட்டாண்மை அந்த ஏகபோகத்தை உடைத்து அரிதான கனிம வளங்களின் புதிய மையம் புது டெல்லி என்ற பக்கத்தை திறக்கிறது. இது தொடக்கம் மட்டுமே. உண்மையான ஆட்டம் இப்போதுதான் துவங்குகிறது. ஆப்கானிஸ்தான் எங்கள் மூலோபாய ஆழம் என்று தன்னை பற்றி கொண்டாடிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இப்போது அந்த ஆப்கானிஸ்தானைத்தான் பார்த்து நடுங்குகிறது. தாலிபான் டியூரண்ட் கோடு என்று அழைக்கப்படும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் செயற்கை எல்லையை அங்கீகரிக்க மாட்டோம் என்று திறந்த வெளியில் சொல்கிறது. அதோடு ஆப்கான் தாலிபானுக்கும் பாகிஸ்தானி TTPக்கும் இடையிலான மோதல்கள் அதிகரித்துக் கொண்டே கொண்டே வருகின்றன. அதாவது பாகிஸ்தான் கிழக்கும் மேற்கும் இருவழியிலிருந்தும் அழுத்தம். ஒருபுறம் இந்தியா, மறுபுறம் தாலிபான். இந்திய இராஜதந்திரத்தின் தொகுத்த நகர்வுகள் பாகிஸ்தானை முழங்காலில் அமர வைத்துள்ளன. இந்த நேரத்தை இந்தியா திறமையாக பயன்படுத்திக் கொண்டு தன் உண்மையான இலக்குகளுக்கு நகர்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பலூசிஸ்தான். இந்தியா ஆப்கானிஸ்தான் புதிய அணிமுகம் பலூஸ் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு புதிய விசும்பை காட்டுகிறது. தங்கள் குரலை உலகுக்குக் கொண்டு செல்லும் அண்டை அவர்கள் அதை இன்று கண்டுபிடித்து விட்டனர். சற்று கற்பனை செய்யுங்கள். ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடன் நிற்கிறது, பலூஸ் விடுதலை பாதை வேகம் பெறுகிறது. அப்படியானால் பாகிஸ்தானின் மூலோபாயத் தண்டு நசுங்கிவிடும். குவாதர் துறைமுகம் முதல் சீனா பாகிஸ்தான் பொருளாதார கழிவு நெறி வரை அந்த திட்டங்கள் காகிதப் புலிகளாகவே மாறிவிடும். இதற்கே முன் இந்தியா சாபஹார் துறைமுகத்தை எளிய கையால் திறந்து வைத்துள்ளது. அங்கிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நேரடி அணுகலை அமைத்ததால் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு வழித்தடத்தில் இந்தியா ஒரு உறுதியான சுவர் எழுப்பியுள்ளது. இப்போது பெய்ஜிங் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் இந்தியாவின் நிலையான இருப்பு அவர்களுக்கு எதிரொலிக்கும். இதற்கான மிக அழகான உண்மை, ஒரு தோட்டாவும் சுடப்படவில்லை. வெறும் இராஜதந்திரம், தொலைநோக்கு, வரலாற்று புரிதல், இதின் இணைப்பு இந்த வெற்றியை தந்துள்ளது.
இதுதான் இந்தியாவுக்கும் மற்ற பல நாடுகளுக்கும் இடையிலான வித்தியாசம். மற்றவர்கள் பலத்தை தட்டிக் காட்டுவர். இந்தியா நேரத்தை காத்து சரியான தருணத்தில் சத்தமின்றி முழு களத்தையும் கைப்பற்றிவிடும். இப்போது வரலாற்றின் இன்னொரு அடுக்கை திறப்போம். இந்த உறவு இன்று உருவானதல்ல. இது ஆயிரங்களில் கணக்கிடும் பண்பாட்டு ஓட்டம். 5000 ஆண்டுகள் முன் மகாபாரத காலம். கௌரவர்களின் தாய் காந்தாரி ஆப்கானி மண்ணின் மகள். காந்தாரம் இன்றைய கந்தஹார். அசோகரிடமிருந்து கனிஷ்கன் வரை, ஹர்ஷவர்த்தனன் வரை அனைவரும் ஆப்கானி நிலத்தில் தர்மம், நீதி, கலாச்சாரம் ஆகியவற்றின் கொடியை உயர்த்தினர். பாமியான் புத்தப் பெருங்கோலங்கள் இந்த நிலம் இந்திய ஆன்மாவிலிருந்து பிறந்தது என்பதற்கான அமைதியான சாட்சிகள். பிறகு வந்தனர் வெளியரசப் படையெடுப்புகள், அரபுக்கள், முகலாயர்கள், அதன்பின் ஆங்கிலேயர்கள். பாகுபாடுகளின் கோடுகளால் நிலத்தை துண்டித்தனர். 1893 ஆம் ஆண்டு ஆங்கிலேய அதிகாரி டியூரண்ட் வரைந்த அந்த கோடு பஷ்தூன் சமூகத்தை இரு பாகங்களாகச் சிதறடித்தது. ஒன்று பாகிஸ்தானில், மற்றது ஆப்கானிஸ்தானில். அந்த கோடு இன்று வரை இரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கிறது. இப்போது அந்த கோட்டின் மேல் இந்தியா கை வைக்கையில் பாகிஸ்தானின் நரம்புகள் அசைந்தெழுகிறது. தாலிபான் வெளியுறவு அமைச்சர் டெல்லி மண்ணில் கால் வைத்த அந்த நொடியே இஸ்லாமாபாத் முழுவதும் அமைதி, அதாவது அளவற்ற கவலை ஆழ்ந்தது. அது வெறும் விஜயம் அல்ல, அது இந்தியாவின் வீடு திரும்பல், இராஜதந்திரத்திலும் வரலாற்றிலும். இப்போது ஆப்கானிஸ்தானின் 3 டிரில்லியன் டாலர் மதிப்புள்ள கனிமப் பொக்கிஷத்தின் கதவுகள் இந்தியாவின் தொழில்நுட்பத்துக்கும் முதலீட்டுக்கும் திறக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிடம் இரண்டும் உண்டு, தொழில்நுட்பம், முதலீடு. அதற்கும் மேலாக எந்த ஆயுதமும் உருவாக்க முடியாத ஒன்று உண்டு, நம்பிக்கை. தாலிபானிடத்தில் உண்டு பாதுகாப்பும் நில ஆற்றலும். இவை இரண்டும் இணையும் போது எழுதப்படவிருக்கும் எதிர்காலம் ஆசியாவின் சக்தி வரைபடத்தையும் உலக சக்தி சமநிலையையும் தலைகீழாக மாற்றும். அமெரிக்கா இன்று பார்க்கிறது, தான் காலியாக விட்ட இடத்தை இந்தியா நிரப்பிவிட்டது. சீனா இன்று கவலைப்படுகிறது, தன் பெல்ட் அண்ட் ரோடு பாதையில் இந்தியா கல்லாய் நின்றுவிட்டது. பாகிஸ்தான் தன் வீட்டு முன்பாகவே நிலைகுலைவுடன் போராடிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் இந்த நகர்வு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் விடுதலையை நோக்கி ஒரு தீர்மானமான முதல் படியாக அமையலாம். கிழக்கில் இந்திய மூவர்ணம், மேற்கில் ஆப்கானிஸ்தானின் அரசியல் ஒத்துழைப்பு. இந்த இரட்டை பாதுகாப்பு வளையம் காஷ்மீரின் அடுத்த அத்தியாயத்தை தானாகவே எழுதும். இந்தியா தாலிபானை நண்பனாக்கியிருக்கிறது. ஆனால் ஒரு முக்கிய வித்தியாசத்துடன்: தாலிபான் விதிமுறைகள் மீது அல்ல, இந்திய விதிமுறைகள் மீது. இதுவே புது டெல்லியின் மைய பலம். இதைச் சொற்களில் மென்மையான ஆற்றல் என்று சொல்வோம். ஆனால் அதன் தாக்கம் கடின ஆற்றலை விட பல மடங்கு பலமானது. எனவே நண்பர்களே, இது வெறும் இராஜதந்திர கதை அல்ல. இது வரலாற்றின் திரும்பிய அடிகோடு. ஒரு நாள் அகண்ட பாரதத்தின் ஒரு உயிர் துண்டாக இருந்த ஆப்கானிஸ்தான் இன்று மீண்டும் இந்திய இராஜதந்திர குடையின் கீழ் திரும்ப வருகிறது. காபூலில் மீண்டும் மூவர்ணம் பறப்பது வெறும் கொடியேற்றும் நிகழ்ச்சி அல்ல, 5000 ஆண்டுகள் பழமையான உறவின் மறுசெல்வாக்கு. நீங்கள் இந்தியாவின் இந்த நகர்வு வரலாற்றின் மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று நம்பினால், இந்த வீடியோவிற்கு உங்கள் ஆதரவை தெரிவித்து விடுங்கள், பகிர்ந்திடுங்கள். மேலும் கீழே கருத்து பகுதியில் ஜெய் ஹிந்த் என்று பெருமையுடன் எழுதுங்கள். இன்று இந்தியா சொல்லும் செய்தி இதுதான்: நாங்கள் சத்தமின்றி செய்கிறோம், ஆனால் ஒரு நாள் பார்த்தால் உலகமே மாறியிருப்பதை உணர்வீர்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.